பெற்று வருகிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, கடைசியாக நம்ம பித்அத்தை பற்றி பார்த்தோம். பித்அத்னா என்ன, பித்அத் என்பது எப்படிப்பட்டது, அதற்கான வரைவிலக்கணம் என்ன, சஹாபாக்கள் எந்த அளவிற்கு பித்அத்தை குறித்து எச்சரிக்கையாக இருந்தார்கள், அதை எப்படி சஹாபாக்கள் கையாண்டார்கள் என்பதை பற்றிய சில தகவல்களை நம்ம பார்த்தோம். அப்படித்தானே? அந்த அடிப்படையில் இன்னைக்கு நிறைய பிதாத்துல நம்ம பார்க்கிறோம். சமுதாயத்துல நிறைய பிதாத்துகள் தலை தூக்கி இருக்கிறது. நல்ல அமல்கள் என்கிற பெயர்ல என்ன செய்யறாங்க, பிதாத்துகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப பாங்கு சொல்லப்படுது சார், நம்ம கேட்கிறோம். பாங்கு சொல்லி முடித்த உடனே என்ன செய்யறாங்க, தொடர்ச்சியாக சலவாத்தை சொல்றாங்க. பார்க்கிறோமா இல்லை? இதெல்லாம் பிதாத்துல உள்ள விஷயம். பாங்கு சொல்லி முடித்த பின்னால தனிப்பட்டு சலவாத்து சொல்வது சுன்னத்து, பாங்கோட சேர்த்து சலவாத்து சொல்றது பிதாத்து. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு என்ன செய்யப்படுதுன்னா, பாங்கோட சேர்த்து ஒண்ணு சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா, எங்க ஊர் சைடுலாம் பாத்தீங்கன்னா பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே செலவாத்து சொல்லுவாங்க. இந்த ஊர்ல நம்ம எப்படி பாக்குறோம், பாங்கு சொல்லி முடிச்ச கையோட அப்படியே தொடர்ச்சியா அது பகிரங்கமா அந்த பாங்கோட சேர்த்து சொல்றாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தரல. அப்படிதானே? பாங்கு எப்படி முடிக்கப்பட்டது? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த வாசகத்தோட தான் பாங்கு முடிக்கப்பட்டது. அப்படி என்ன செய்யக்கூடாது, பாங்குல தொடர்ச்சியாக செலவாத்து இணைக்கக்கூடாது. பாங்கு சொல்லி முடித்த பின்னால தனிப்பட்டு அவரவர்கள் தனிப்பட்டு தான் என்ன செய்யணும், செலவாத்த நம்ம சொல்லணும். இப்படியாக மார்க்கத்தினுடைய முறைகள் தெரியாம இஷ்டத்துக்கு என்ன செய்யறாங்க, மார்க்கத்துல அவங்க கையாளக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். நிறைய பிதாத்துகள் நல்ல அமல்கள் என்ற பெயர்ல பராத்தரவு வந்துச்சு பார்த்தோம், அங்கேயும் பிதாத்து. அப்படித்தான். அதாவது ஹதீஸ்கள் பலகீனமான ஹதீஸ்கள் இருக்குது. அந்த பலகீனமான ஹதீஸை எடுப்பதற்கு என்ன நிபந்தனை இருக்கிறது, அந்த நிபந்தனையின் கீழே இது இடம்பெறுகிறதா அப்படிங்கிறது ரெண்டாவது நம்ம பார்ப்போம். பலகீனமான ஹதீஸ்களை வைத்துக் கொண்டு எப்ப நம்ம அமல் செய்யலாம், எப்ப அமல் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ரெண்டாவது பார்ப்போம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் என்ன செய்யறாங்க, ஹதீஸ் ரொம்ப பலகீனமா இருக்கும். அந்த பலகீனமான ஹதீஸை எடுத்து அமல் செய்வதற்கு அறிஞர் பெருமக்கள் கொடுத்த அந்த நிபந்தனைகள்லாம் பார்க்கறது கிடையாது. ஹதீஸ்னு பேருக்கு பதிவு போட்டா என்ன செய்யறாங்க, அதை எடுத்து அமல் செய்யறாங்க. அப்படி அமல் செய்ய முடியாது, அப்படிதானே? அப்ப அது ஹதீஸாக இருக்குதா இல்லை என்பதை ஆராய்ந்து தான் என்ன செய்யணும், அமல் செய்யணும். இன்னைக்கு நிறைய விஷயம் நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா பராத்துல உள்ள பெயரே என்ன செய்யல, குர்ஆன்லயும் ஹதீஸ்ல எங்கேயுமே கிடையாது. அப்படிதானே? இன்னும் சொல்ல போனா எந்த அளவுக்கு அவங்க இது பண்றாங்க பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி சொல்லக்கூடிய வசனத்தை பராத்துரவுக்கு சேர்க்கிறாங்க.
அப்படி எந்த குர்ஆனுடைய விரிவுரையாளரும் சொல்லல. இப்படியெல்லாம் நிறைய நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ரபியுல் அவ்வல் மாசத்துல மௌலித் என்ற பேர்ல ஓதுறாங்க. நம்ம சொன்னோம்னா சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் புகழக்கூடாதா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டு வாயடிச்சிடுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழக்கூடாதுன்னு சொன்னா முஸ்லீமா இருக்க முடியுமா? நம்ம அதையே நம்ம சொல்றோம். அதானா வரம்பு மீறி புகழாதீங்க ரசூலுல்லாஹ்வை தடுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு விருந்துக்கு போறாங்க. அப்ப சிறுமிகள் தப்படித்து கொண்டு பாடல் பாடுறாங்க. இதை வைத்து அறிஞர் பெருமக்கள் ரெண்டு சட்டம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து சந்தோஷமான நேரத்துல சலங்கை இல்லாத தப்புகள் பயன்படுத்தலாம். சலங்கை இல்லாத தப்பு, சலங்கை இல்லாத தப்புன்னா இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஹதீஸ்ல பதிவு பண்றாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு தான் அது அனுமதி அப்படிங்கிற இதை சொல்றாங்க. ஆண்கள் அடித்ததாக இங்கே நம்ம பார்க்க முடியாது. அன்சாரி சிறுமிகள் அப்படின்னு தான் வந்திருக்கு. அப்ப வந்து அங்க ரசூலா போகும் பொழுது ஒரு சிறுமி என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு வார்த்தையை சொல்லுது. வஃபீனா நபியும், எங்களுக்கு மத்தியில நபி இருக்கிறார்கள், அவர் வந்து நாளை நடப்பதை அறிவார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுது. ஒரு சிறுமி சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுமி தானே, ஏதோ வாயில வந்தது ரைமிங்கா சொல்லிருச்சு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடல. அந்த சிறுமியை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. நீ முதலாவது சொன்ன வார்த்தை உண்மை, எங்களுக்கு மத்தியில நபி இருக்கிறார் சொன்ன வார்த்தை உண்மை, அதை நீ சொல்லு. பின்னால சொன்ன அவர் நாளை நடப்பதை அறிவார்னு சொன்ன அல்லாஹ்வுடைய அடிமை வ ரசூலி, அல்லாஹ்வுடைய அடிமை அல்லாஹ்வுடைய தூதர் என்றுமே சொல்லுங்க அப்படின்னு சொன்ன. மான இல்ல மான பஷரும் இல்லா மிஸ்லுக்கும், அதாவது நான் உங்களை போன்ற ஒரு மனுஷன் தான் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் நம்மை போன்ற மனுஷன் என்பதால ரசூலுல்லாஹ்வுக்கு உரிய அற்புதங்களை மறுத்துடக்கூடாது. இன்னைக்கு ஒரு கூட்டம் என்ன செய்யுது, ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ள அற்புதத்தையே மறுக்கிறான். அதுவும் கூடாது. ரசூலுல்லாஹ் நம்மை போன்ற மனுஷனை எந்த அடிப்படையில யதார்த்தமாக மனுஷனுக்குரிய சில கவலைகள், சில கஷ்டங்கள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனா நபி வந்து நபி சிறந்தவங்க, உலகத்திலேயே உம்மத்திலே உலகத்திலேயே சிறந்த நபி தான். அதுக்காக நம்ம ரசூலுல்லாஹ்வை இறக்கியும் பேசக்கூடாது, ரொம்ப தூக்கிய வச்சு ரசூலுல்லாஹ்வை புகழக்கூடாது. அப்படிதானா? அப்ப சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வர்றாங்க, சஹாபாக்கள் எழுந்து நிற்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சொன்னாங்க, உட்காருங்க அப்படின்னா. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு தன்னை வந்து தூக்குவதை ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. ஏன்னு சொன்னா அதிகமா புகழ புகழ அது என்ன செய்யும், சிறுக்களை இணை வைப்புல போய் விட்டுரும். அதை நம்ம பார்க்கிறோம். மறைவானவற்றை அறிந்தவரே அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து புகழ்றாங்க. என்னுடைய பாவத்தை மன்னிப்பவரை ரசூலுல்லாஹ் கேட்க முடியுமா? நிச்சயமா அப்படி கேட்க முடியாது. அப்ப அப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப பிதஅத் என்பது மனிதர்களை அந்த அளவுக்கு என்ன செய்யும், சிறுக்கு வரைக்கும் கூட கொண்டு போயிடும். இன்னும் சொல்ல போனா பிதஅத் ஏன் கூடாதுன்னு சொன்னா இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு அழகான வாசனம் சொல்லுவாங்க. இதை நம்ம நல்ல மனசுல நம்ம பதிய வைக்கணும். அவங்க சொல்லுவாங்க பாருங்க, அல் பிதஅத்து அஹப்பு இலா இப்லீஸி மினல் மாசியா, ஏனைய பாவங்களை விட பிதஅத்து தான் இப்லீஸுக்கு மிக மிக பிரியமானதுன்னு சொல்றாங்க.
என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? இன்னல் மாசியத்த கத் யுதாபு மின்ஹா வ இன்னல் பித்அத்த லா யுதாபு மின்ஹா. இன்னல் மாசியத்த கத் யுதாபு மின்ஹா. ஏனைய பாவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு வேண்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பாவம் நினைச்சுதான் அதை செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கு அதன்ல இருந்து பாவ மன்னிப்பு தேடுவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா வல் பித்அத்து அது லா யுதாபு மின்ஹா, அதுல இருந்து பாவ மன்னிப்பு தேடப்படாது. ஏன்? அந்த நன்மையில செய்யறாங்க. அப்ப எப்படி பாவ மன்னிப்பு அல்லாஹ்ட்ட தேடுவாங்க? அப்ப நன்மை என்று செய்து பாவத்தை சம்பாதித்து பாவ மன்னிப்புக்கான வாசலே இல்லாம போறது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விஷயம் பாருங்க. அப்படித்தானே? அப்ப மற்ற பாவங்களை விட பிதஅத்து தான் இப்லீஸுக்கு மிக பிரியமானது. அப்ப அந்த அளவுக்கு என்ன செய்வான்? பிதஅத்துல வந்து மக்களை மூழ்க செய்வான் இப்லீஸ். நம்ம அதுக்கு எச்சரிக்கையா நம்ம இருக்கணும். அடுத்து வந்து பாருங்க, இப்ப வந்து பாருங்க, ஒண்ணு வந்து பிதஅத் எப்படி உருவாகுது? ஆதாரமே இல்லாம உருவாகுது. ஆதாரமே இல்லாம உருவாகும், எந்த ஆதாரமே இருக்காது ஹதீஸ்லயோ இதுலயுமே இப்படி ஒண்ணு உருவாகும். இன்னும் பிதஅத் எப்படி உருவாகுதுன்னு சொன்னா, மிக மிக பலவீனமான ஹதீஸ, சொல்ல போனா இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ, அறிஞர்கள் மறுத்த ஹதீஸை வைத்து பிதஅத்துகள் உருவாகுது. சரிங்களா? அப்ப பலகீனமான ஹதீஸ அமலுக்கு எடுக்கவே கூடாதா அப்படின்னா, சில அறிஞர் பெருமக்கள் என்ன செய்யறாங்கன்னா, சில நிபந்தனை இட்டு பலகீனமான ஹதீஸை எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் இருக்கிறாங்களான்னு பார்த்தா அப்படி கிடையாது. நிபந்தனையெல்லாம் இல்லாம போச்சுன்னா அது பலகீனம், உறுதியா பலகீனம் தான். அதை விட்டுட்டு தான் நம்ம வரணும். அதை எடுக்க முடியாது. அதை எடுத்தா பிதாத்தா மாறிடும். புரியுதா உங்களுக்கு? இப்ப பாருங்க, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய முஃபக்கீஹ். அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு 3 விதமா நிபந்தனையை சொல்றாங்க பாருங்க. அந்த லைஃபான ஹதீஸை எடுப்பதற்கு நிபந்தனை. ஏன்னா லைஃப்களை எல்லாத்தையுமே நம்ம ஒதுக்கிட முடியாது. நம்ம ஒரு விஷயத்தை கவனத்துல வைக்கணும். லைஃப்ல எல்லாத்தையும் ஒதுக்கி ஒரே அடியா லைஃப் ஒதுக்கி, லைஃப்ல பல படித்தரங்கள் உண்டு. லைஃப்ல பல படித்தரங்கள் உண்டு. அதாவது யதார்த்தமாக அறிவிப்பாளர்கிட்ட ஏற்பட்ட பிரச்சனை என்பது உண்டு. அப்ப உதாரணமா அறிவிப்பாளர் என்ன செய்வாரு, ஒரு தன்னுடைய அறிவிப்பாளர் வரிசையில ஒரு ஆளை விட்டுருவார். மறதி ஏற்படத்தானே செய்யும் மனுஷனுக்கு. ஒரு ஹதீஸை அவங்க கேட்டு மனப்பாடம் பண்ணாங்க. பல ஆயிரக்கணக்கான ஹதீஸ, நூற்றுக்கணக்கான ஹதீஸ, இந்த ஹதீஸை வந்து எனக்கு யார் சொன்னா, அவருக்கு யார் சொன்னா, அவருக்கு யார் சொன்னா, அப்படி 5 6 7ன்னு சொல்லிட்டு நபி சஹாபாக்கள் வரைக்கும் போய் சேரும். இப்படி வந்து நம்ம 4 ஹதீஸை மனப்பாடம் பண்ணி பாருங்க, குழம்பிடும் நமக்கு. அப்ப அவங்க எப்படி, ஆனா அவங்க வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஹதீஸை மனனம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அப்ப அவங்களை அறிவிக்கும் பொழுது யதார்த்தமாக என்ன, அப்ப ஒரே அடியை நம்ம என்ன செய்ய முடியாது, அது லைஃபான ஹதீஸ் எதுவுமே கிடையவே கிடையாது, அது ஹதீஸாவே இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒதுக்கிட முடியாது.
அதை நம்ம விடத்தான் செய்யணும். அது பிதாத்துன்னா அது பிதாத்தா தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதாவது அந்த பலகீனம் வந்து மிக மிக பலகீனமா இருக்கக்கூடாது. இது எப்படின்னா, அதாவது இட்டு கட்டப்பட்டதாகவோ, அறிவிப்பாளர் பொய்யராகவோ, அறிவிப்பாளர் வந்து மாத்தி மாத்தி சொல்லக்கூடிய நபராகவோ, இப்படிலாம் இருந்தா அது முன்கர்னு சொல்லுவாங்க. முன்கர்னா மறுக்கப்பட வேண்டிய ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஹதீஸா இருக்கக்கூடாது. அந்த பலகீனமான ஹதீஸ் சிறிய பலகீனமா இருந்தா பிரச்சனை இல்லை. புரியுதா? ஒண்ணு, அது முதலாவது நிபந்தனை. சரிங்களா? அதே போல வந்து பலா யுஅமலு பி ஹதீஸின் இன்ஃபரத பி அஹது மினல் காதிபின் அல் முத்தஹிமின் பில் கித் அவ் மின் ஃபஹ்ஷி கலத்து ஃபஹஷ ஹலத்து. யார் வந்து பொய்யரா இருந்தாங்களோ அல்லது இட்டு கட்டி மாத்தி மாத்தி சொல்லுவாங்களோ, யாருடைய செயல்பாடு வந்து மிக மோசமா இருக்குமோ அவங்களுடைய ஹதீஸ்லாம் என்ன செய்ய முடியாது, பலகீனமான மிக மோசமான பலகீனமானதை எடுக்க முடியாது. ரெண்டாவது சொல்றாங்க பாருங்க, ஐ என் தரிஜ தஹத்த அஸ்லின் மஅலூமின் பிஹி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா புரியுதா உங்களுக்கு? ஒண்ணு மிக மிக பலகீனமான ஹதீஸ் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஏற்கனவே ஆதாரபூர்வமான நபி மொழியின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட அமலுக்கு துணையாக வந்திருக்கணும். மூணாவது வந்து அந்த பலகீனமான ஹதீஸை கொண்டு தான் புதிய ஒரு அமலே சுபூத் ஆகுது, அது உறுதியாகுது. அந்த ஹதீஸ் இல்லாட்டி அந்த அமலே இருக்காது. அப்படி இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ இதற்கு நான் உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ உதாரணமா வந்து நம்ம வந்து சிறுநீர் கழித்து விட்டு வந்தா துவா உண்டா இல்லையா மார்க்கெட்ல? என்ன துவா நம்ம ஓதுறோம்? குஃப்ரானக்க ஓதுறோம். ஆனா இன்னொரு அருமையான ஒரு துவா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபினி ஆஃபானி. எனக்கு வந்து என்னுடைய உடலில் தீங்களிக்கக்கூடியதை அகற்றி எனக்கு நிவாரணம் அளித்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்து. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தையை கொண்ட துவா. சரிங்களா? உள்ள இருந்துச்சு பெரிய பிரச்சனை, அவ்வளவுதானே? எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹதீஸ் வந்து பலகீனமான செய்தி. ஆனா அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா கருத்து சரி அப்படிங்கிறாங்க. ஏன் கருத்து சரி?
ஏன்னா ஏற்கனவே கழிவறைக்கு சென்று வந்தா நம்ம துவா ஓத வேண்டும் என்கிற ஆதாரபூர்வமான ஹதீஸ் நமக்கு வந்துருச்சு. அப்ப என்ன செய்யலாம்? அந்த துவா நம்ம அமல்ல எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஆனா அதுலேயே கருத்து வேறுபாடு அறிஞர்கள் கொண்டிருக்கிறாங்க, அதையும் நம்ம கவனிக்கணும். எடுப்பதா இருந்தா இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு தான் எடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? இன்னொரு ஹதீஸ் நான் சொல்றேன் பாருங்க. வெள்ளிக்கிழமை அதே மாதிரி வந்து ஒண்ணு இப்படி இருக்கணும், ஹதீஸ் வந்து உறுதி செய்யப்படுத்தப்பட்டிருக்கணும், அல்லது அந்த பலகீனமான ஹதீஸை உறுதிப்படுத்துவதற்கு சஹாபாக்களுடைய பலமான சான்றுகள் இருக்கணும். சஹாபாக்கள் எல்லாம் பரவலா அதை செஞ்சிருக்கணும். பரவலா செஞ்சிருந்தாங்கன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்குது, அறிவிப்பாளர்கிட்ட ஏற்பட்ட யதார்த்தமான பிழையின் காரணமாக அது மறுக்கப்பட்டிருக்குது அப்படி நம்ம புரியலாம். புரிஞ்சவங்களுக்கு அதுக்கு ஒரு உதாரணம் நீங்க பாருங்க. சூரா கஹஃப்னு சொல்லக்கூடிய நம்ம அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை ஓதணும் அப்படி சொன்னாங்க. ஆனா அது சம்பந்தமா வரக்கூடிய எல்லா ஹதீஸும் பலகீனம். குல்லு ஹதீஸுஹா லைஃப், அனைத்து ஹதீஸும் பலகீனம்னு சொல்றாங்க அறிஞர்கள் மக்கள். ஆனா எதை வச்சு அதை எடுக்கிறாங்கன்னு சொன்னா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு மகனார் இருக்காங்களா இல்லையா அப்துல்லா, அவங்க வந்து அது வெள்ளிக்கிழமை ஓதுனாங்க வளமையா, அது எந்த சஹாபாக்களும் தடுக்கல அப்படிங்கிறத வச்சுதான் அந்த செய்தியை எடுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப இன்னொரு அப்துல்லா இப்னு உமர் எந்த அளவுக்கு முக்கியமான சஹாபி நமக்கு தெரியும். அவங்கள வச்சுதான் தாடியை வந்து ஒரு பிடிக்கு மேல எடுக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. ஆனா தாடியை ஒரு பிடிக்கு மேல எடுக்கணும் ஹதீஸ் பலகீனமான ஹதீஸே கிடையாது. ஆனா நம்ம ஏன் எடுக்கிறோம்? அந்த சஹாபி ரசூலா காட்டாம செஞ்சிருக்க மாட்டாரு. அவர் ரசூலாவை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அச்சசதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல போய் யூரின் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அவருக்கு பாத்ரூம் வராட்டி அங்க உட்கார்ந்து என்ன செய்வார், சிறுநீர் கழிப்பார். அப்படிப்பட்ட ஹதீஸ் மீது பேராசை கொண்ட சஹாபி. அப்ப அந்த சஹாபியை யாத்திமாது பண்ணினா அந்த சஹாபியை உறுதிப்படுத்தி நம்ம என்ன செய்யறோம், அந்த அமலை நம்ம எடுக்கிறோம். அப்படிதானே? அப்ப சஹாபாக்கள்கிட்ட அது இருந்திருக்கணும், அல்லது வந்து ஆதாரப்பூர்வமா நபி மொழி வந்து நமக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கணும். இப்படி இருந்தா தான் பலகீனமான ஹதீஸை எடுக்கணும். இப்ப நீங்க அதே போல வந்து பாருங்க, நம்ம என்ன செய்யல, இந்த பலகீனமான ஹதீஸை கொண்டு தான் நம்ம அந்த அமலையே நம்ம புதுசா உருவாக்கல. ஏற்கனவே ஒண்ணு ஆதாரப்பூர்வமான நபி மொழியில சொல்லப்பட்டிருக்கு, அல்லது சஹாபாக்குரிய நடைமுறையில அவங்க யாரும் முரண்படாம பின்பற்றப்பட்டிருக்கு. ஏன் அப்படிதானா? ஆனா நீங்க மற்றதை பாருங்க, இவங்க இன்னைக்கு செய்யறாங்களா இல்லையா, இதை நீங்க பாருங்க. பராத் இரவு பாருங்க, பராத் இரவு வச்சுக்கிறோம். மேராஜ் இரவு விஷயமே இல்லை. மேராஜ் இரவு ரசூலா மேராஜ் போனாங்கன்னா தான் உண்டு, அதுக்கு தொழுங்க வைங்க எந்த ஹதீஸும் இல்லை. அது மிக மிக பலகீனமானது. அதுலயும் சஹாபாக்கள் செஞ்சாங்களா, நோன்பு வச்சாங்களா, ஒரு அறிவிப்பும் கிடையாது. அதே மாதிரி ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஏதாவது அதை உறுதிப்படுத்துவதற்கு உண்டா, அதை வைத்துக் கொண்டு நம்ம இதை எடுக்கலாம்னு பார்த்தா அங்கேயே அது அப்படியும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து இது உங்க எடுக்கக்கூடிய பலகீனமான ஹதீஸ் நிபந்தனைக்கு உட்பட்டு வரல. அப்ப அது என்னது? அது கன்ஃபார்மா பிதஅத், மாட்டுக்கிறதே கிடையாது. சஹாபாக்கள் செஞ்சிருந்தா மட்டும்தான் எடுக்க முடியும். சரிங்களா?
ஆனா ஒண்ணு, அதாவது அந்த 20 ரக்காத் தொழுகிறாங்களா இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுவதாக பலகீனமா இருக்குது. ஆனா உமர் ரலியல்லாஹு அவங்க அதுவும் பலகீனமா இருக்கு. ஆனா காலங்காலமா அது பின்பற்றப்பட்டிருக்கு. எந்த 3 இமாம்கள் அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஹஜ்ஜு இந்த காபத்துல்லால இந்த வருஷம் மட்டும்தான் அது என்ன செய்யப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னால ஹலீஃபாக்கள் காலத்துல இருந்து அது அமல்ல இருந்திருக்கு. அப்ப நம்ம எப்படி நம்ம அதை ஏற்றி மாற்று பண்றோம்? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த ஹதீஸ் நம்ம எடுத்துக்கலாம். அது 20 தொழுகலாம், 8 தொழுகலாம், 11 தொழுகலாம். இதுக்கு வரையறை என்பது கிடையாது. வரையறை என்பது கிடையாது. அப்படித்தானே? எவ்வளவு நம்ம தொழுகலாம்? நம்ம 8 முடிச்சிட்டோமா அதுக்கு மேல கிடையாதுன்னு நினைக்க கூடாது. நீங்க போய் எவ்வளவு தொழுகலாம், 100 தொழுகலாம், 1000 தொழுகலாம், நம்ம எவ்வளவு தொழுகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வந்து இரவுடைய தொழுகையில ரெண்டு ரெண்டா தொழுதுட்டே வாங்குங்கிறாங்க ஒரு ஹதீஸ்ல. அதுக்கு வரையறை ரசூலுல்லாஹ் வைக்கவே இல்லை. என்ன சொன்னாங்க? உங்களுக்கு சுபுஹ் நேரம் வந்துடணும் பயந்து அப்ப முடிச்சுக்கோங்க, ஒற்றைப்படையா. நாங்க எவ்வளவு ரசூலுல்லாஹ் வரையறை வைக்கவில்லை. அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பிதஅத்துன்னு சொல்லக்கூடாது. 20 ரக்காத்தை பிதஅத்துன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உமர் ரலியல்லாஹு இருந்து காலங்காலமா எல்லா காலங்காலமா அது பின்பற்றப்பட்டு இருந்திருக்குது. ஹலீஃபாக்கள் எல்லாம் எடுத்து வந்திருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நிச்சயமாக அது அறிஞரால புறக்கணிக்கப்பட்டிருக்கும். அப்படி புறக்கணிக்கப்பட்டதை நம்ம பார்க்க முடியல. அதுல என்ன சொல்ல போனா அதுல பொதுவான சட்டம் என்ன, அது அம்ரு ஃபீ வாஸ், அதுல எவ்வளவு நம்ம தொழுகலாம், இவ்வளவுதான் கிடையாது. 8க்கு மேல தொழுதா பிதாத்து நம்ம சொல்லக்கூடாது. அது இப்படியான இந்த நடைமுறையை அதே மாதிரி வந்து இந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொண்டோம்னா நமக்கு வந்து எந்த சிக்கலும் கிடையாது. ஒரு ஹதீஸை வந்து பலகீனமான ஹதீஸை அணுகக்கூடிய விஷயத்துல எந்த ஒரு சிக்கலும் நமக்கு வராது. சரிங்களா? அப்ப அன்பாக சொல்லப்பட்ட விஷயத்தை புரிந்து செயல்படக்கூடிய மக்களா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரெண்டாவது.